அரிஞ்சாச்சா?
இது ரெண்டா போட்டுட்டான்.
பாப்பா இங்கே பாரு சிலைய.
அந்நியரா அது ரெண்டா போட்டுட்டான்.
ம்.
அது வந்து
ஃபஸ்ட்டு இதை எடு. ம், கொடு பாப்பா, ஒரு கத்தி எடு.
சின்ன இது எடு.
இந்த ஆட்டு பாருங்க, அப்பாட்ட கொடு.
எனக்கு இந்தா, அது.
அவர் அதான் சொன்னார், நல்லா என்ன தடவிக்க.
என்ன அடிக்கிற?
என்ன தடவை அது என்ன? ம்.
என்ன அடிக்கிறாளா உண்டு?
இருங்க சத்தனாலும் மேடம், சத்தனாலும் இருங்க. என்ன கொட்டுது?
Super super.
என்ன கொடுங்க.
பாப்பா, எண்ணெய் ஊற்று பாப்பா, எண்ணெய் கொஞ்சம் ஊற்று.
ஆ, போதும் போதும் போதும்.
ம், தவிக்க.
Thank you.
Okay, super.
பாப்பா, அந்த பலாப்பழத்தை திருப்பி விடு. பா அனுசா, பலாப்பழம் பலாப்பழம், உயிரே விட்டுரும் போல. போனதுலேருந்து அம்மா பலாப்பழம் அம்மா பலாப்பழம்ன்ட்டு நைட்டே வாங்க சொல்லுது.
பாதி எனக்கு அரிஞ்சு போடு, நான் சுத்த எடுக்கிறேன்.
அம்மா, எனக்கு ஒரு பலாப்பழம்.
நீ ஒண்டி எடுக்க கஷ்டமா இருக்கு.
இந்தா. இந்தா, சாப்பிடுங்க, எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிடுங்க. அப்பா, சரியான பழம்.
பலாப்பழம் பலாப்பழம்.
நல்லா இருக்கா?
பலாப்பழம்.
அம்மா, நைட்டில் நிறையா சாப்பிடாதீங்க.
ஏ, வயித்தால போகுண்டா.
லூஸ் மோஷன் போயிடும்.
என்ன பண்ணுமா உனக்கு? பாதி வேணுமா?
போடு, நான் பாதி வெட்டி கொடு.
ஏ, சொலையா எடுப்பா.
இருங்க வரேன்.
நீ இப்போ பாதி அரிஞ்சு போடு.
கண்ணம்னா வந்து இதாயிடும்.
என்ன பாலா கழுவு.
தண்ணி.
இது இன்னும் காசு விட்டுருக்கா? இந்தடா அரிஞ்சிடறேன்.
அப்படியே வரு.
இன்னும் எடுக்கல பாப்பா.
சரி, எடுத்தோம் எடுத்தோம்.
இந்தா இது.
அம்மா.
ம், எண்ணெய் எடு, எண்ணெய் எடு.
தொலையே இல்லை இந்த இதுல.
சூப்பரா இருக்கு. நீங்களும் வேணும்னா வாங்க.
எண்ணெய் எடு சீரவா. அது எண்ணெய் எடு அனுச்சா செப்பு.
வந்து எண்ணெய் எடுத்து விடுமா.
பால் வந்து கத்துறது பாரு. கையில ஒட்டிக்கிட்டுமா.
அடடா.
அது அது வெட்டுறப்ப ஈஸியாக இருக்கும் அழகா. ஏன்னா இது இப்படி வச்சுட்டோம்னா
சொலை வந்து வீணாடிக்காம எடு, சொலையா எடு.
இது இப்படிதான் வரும். இந்த வீட்டில் தானே வெட்டியிருப்பாங்க.
ஓஹோ,
ரெண்டா பிறந்தா உங்களுக்கு இப்ப அழகா பெருசு
இப்படி எடுறா, அதை வர்றா.
ம் ம் ஆ, பெரியம்மா எடுக்குது பாரு.
அது எனக்கு தெரியாது, எடுக்க முடியாதா? 10 நாள் இருக்கும்.
சொலை நல்லா இருக்குப்பா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
இந்த நடு இந்த.
நம்ம கையில ஒட்டுது.
மென்று சாப்பிடு, கம்மியாக சாப்பிடு பாப்பா. யாரும் இங்கே சாப்பிட போகிறதில்ல, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் சாப்பிட போகிறீங்க. உங்கள் செம்மராக்கினி அப்பாய்க்கு கொஞ்சம் கொடுத்துட்டு. அதில் எறும்பு இருந்ததுமா.
இது சாப்பிடலாமா?
ம், அப்படி எனக்கு நல்லா பாரு. ஏ.
இதெல்லாம் வெட்டணுமா வேண்டாமா?
ஆ, கரெக்டாக சொலையாக வரா மாதிரி எட்டு. யாரு? ஆ ஆ.
ஐயோ.
அவன் பப்ளு அவன்.
இங்க உட்காந்துருக்கான்.
அங்கே பாரு வர்றத. எத்தனோண்டு இருந்துட்டு பாரு, நடக்கிறது பாரு. ஓடிட்டானா? அடுத்த ஆள் யாரோ வராங்க.
வண்டி வருது.
யாரு?
வண்டி வண்டி.
பெல்லு பெல்லு.
இங்கே தான் இருக்கலாம்.
பப்ளு உள்ள வந்துட்டான்.
இந்த.
சிலம்பு கரெக்டாக அரி சிலம்பு.
வழுக்குதுங்க.
பழுக்குதா? எண்ணெயா இருக்கா?
துணி சுத்திக்க.
இந்த கத்தி தான் நல்லா வெட்டு சிலம்பரசன். அப்பா, அனுசா இருக்கு ஒரு பலாப்பழ பைத்தியம். ஏ, சொலைய வீணாடிக்காதப்பா.
இந்த வெறும்.
நல்லாதாம்மா இருக்கு சொல்ல. அவங்க சொன்னது கரெக்டு தான்.
கையை பாரு, எதுக்குள்ள விட்டுட்டு நிற்கிறான் பாரு, அங்கே பாரு.
இன்ஸ்டாகிராமில் விட்டு.
ஏ, பாதி சொலை வீணாகுதுப்பா. ஆஹா ஆஹா ஆஹா, அட்டா அட்டா அட்டா.
அம்மா, சொல்ல பெருசா இருக்குமா.
சீ, நான்லாம் இதெல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிட மாட்டேன், ஏதோ சாப்பிடுவேன். ஆனால் நீங்கள் இதை எடுத்து ஓரமாக வச்சிரு. ஃபஸ்ட்டு அதை இது பண்ணு.
இந்த நல்லா வீடியோ.
சொல்ல சொல்லையா இருக்கு பாரு.
இந்தா. ஹாய், வாங்க வாங்க. யாருக்கு வேணும் பலாப்பழம்? இங்கே பாருங்க. பா, ரெண்டு பாப்பாவும் தொல்லை தாங்கலைங்க. நாளைக்கு கட் பண்ணலான்னு சொன்னால், அம்மா இன்னைக்கே கட் பண்ணுங்கம்மா, இன்னைக்கே கட் பண்ணுங்கம்மான்ட்டு டார்ச்சர் தாங்கலை.
அதே சத்திரி போய் வெளியே கொண்டு போய் கல் சத்திட்டு கல் சத்திட்டு வா.
ஓ, எல்லாரும் வெளியில் போய் விளையாடுறது. யார் கற்று விளையாடுறதுன்னு பாரு. அனுசம்மா நிறையா சாப்பிடாத சாப்பிடாத சொல்லிட்டேன்.
அப்புறம் அப்புறம்
பரவாயில்ல, மூச்சு விடுங்க.
பரவாயில்லம்மா சொல்லாத, லூஸ் மோஷன் ஆகிடும். ஒரு அளவு தான் எதுவுமே.
இந்த அப்புறம் நீ எப்படி அஞ்சு போட்டு போய் எப்படி சொல்ல இருக்கணும்.
இப்போ நான் எடுக்கலையா?
அந்த மேலே உள்ள இதை இது பண்ணிட்டுன்னு வச்சுக்க சிலம்பரசா, இங்கே பாரு, இந்த இதை கட் பண்ணி எடுத்துட்டின்னு வச்சுக்க.
அதான் இருங்க வரேன்.
அது மாதிரி அப்படியே அந்த இது பண்ணிட்டீங்கன்னா நல்லா சொல சொலையாக வரும்.
ரெண்டு சொல்ல எடுத்து அது இப்போ அரிஞ்ச பக்கத்தை எடுத்துட்டா அதுதான்
இது இப்படி அரி,
அதை அப்படி அரியா நான் சொல்கிறேன்.
இது அரிடா.
அந்த நடுப்புற அதை நல்லா அரிஞ்சு இப்படி இப்படி ஒரு மாதிரி இப்படி செஞ்சுன்னு வச்சுக்க, சொலை தனியாக வந்துடும்.
சென்டரில் போட்டு சொல்றியா இல்லை?
ஆ சென்டர் அரி.
சென்டரில் போடு.
அப்படியே அரிஞ்சு எடுத்துக்கலாம் சொலைய. அப்படியே அரிஞ்சிட்டு வா.
என்ன இப்போ ஒரு பலாம்பழம் அறிய தெரியல. எங்கள் மாமா இருந்தால் நல்லா சூப்பராக அரிஞ்சிருப்பாங்க.
டாடியா?
ம், எல்லாரும் இந்த வேலையை கற்றுக்கிறது இல்லை.
இந்த வேலைக்கு தானே நான் போயிட்டுருக்கேன்.
இப்போ இந்த அறிகிறவங்க எல்லாம் இந்த வேலைக்கு தான் போகிறாங்களா?
மா, இது எடுங்க, அதை எடுங்க.
ம், Super super.
அப்படியே பாதி அரி விடு.
என் வாயிலே பால் ஊட்டிட்டு போப்பா.
இந்த என்ன தரீங்க?
இந்தா.
அத்தை, இதை அப்படியே எடுத்து வைக்கலாமா? நாளைக்கு எடுத்துக்கலாமா? எங்கே ஃப்ரிட்ஜில் வச்சா வீணாக போயிருமா?
பிரிட்ஜில் வச்சிருங்க,
அரிஞ்சு விட்டில
பிரிட்ஜில் வச்சிருங்க.
என்ன என்ன செய்யணும்? சொலையை எடுத்து வைக்கலாம்ல.
எடுத்து ஐயே. ஆளுக்கு ரெண்டா கொடுத்துட்டு அப்போ ஆளுக்கு ரெண்டா கொடுக்க மாட்டியா? உமாவுக்கு ரெண்டு, செம்மரைக்கு கொடுக்கு ரெண்டு கொடுக்க மாட்டியா?
ஆளுக்கு ரெண்டு கொடுக்குவ.
அப்புறம் யாருக்கு கொடுக்க போற?
வேற யாருக்கும் இல்லை, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க எல்லாருமே.
என்ன ரேட்டு போயிட்டுருக்கு? ஆளுக்கு ரெண்டா கொடுக்குவ.
இல்லடா, கொஞ்சம் தாண்டா உங்களுக்கு.
அங்கே இருங்க.
அப்புறம் யாருக்கு கொடுக்குறாங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
யாருக்குமே கிடையாது.
உனக்கு தான் இப்போ கொண்டாட்டம் ஜிப்பு. வாய போறது வாய. வடிவேல் நார், வடிவேல் வாய் மாதிரி இருக்கு. பைத்தியம். ஆனால் பாப்பா, போன வருஷம் வாங்கிட்டு வந்தது வந்து நீட்டு நீட்டு சொலையா இருந்ததுல.
ம்.
இது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கா மாதிரி இல்லையா உனக்கு? ம்,
இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
அம்மா
கரெக்டாக இருக்கா? இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு.
கம்மியாக தாண்டி இருக்கு.
ஆ, அந்த ஆள் என்ன எவ்வளோ நேரம் போராடினாரு பாப்பா நம்ம கிட்ட.
என்ன அருமையாக இருக்கு.
நல்லா அம்மா.
ம் ம், உனக்கு
ஆ.
எவ்வளோ நீ
பலாப்பழம்னாலே நல்லா இருக்கும் உனக்கு.
எவ்வளோ நீ?
200 ரூவா சொன்னார்.
300 ரூபா.
பரவாயில்லையா?
அப்படின்னா வேணாம் எங்களுக்குன்னு வந்தோம் பாரு.
ம்
போகாதீங்க வாங்க வாங்குங்கம்மா அப்படின்ட்டு அப்புறம்
100 ரூபா.
400 ரூவாவும் சிங்குட்டி அப்பா 100 ரூவாய்க்கு வாங்கினாங்க. நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். இதுங்க பலாப்பழம் பலாப்பழம்னு உயிரை எடுக்குது. அனுசா போனதுலேருந்து அந்த ஸ்மெல்லை பிடிச்சிக்கிட்டு நைட்டே வாங்கி வச்சிருக்கலாம். அண்ணன் இருந்ததுன்னு வச்சுக்க, அடுத்த வருஷத்துக்குன்னா ஃபஸ்ட்டே வாங்கிடுவோம்.
ம் ம்
திரும்ப அடுத்த வருஷத்துக்குலாம் காலையிலே போயிடும். டெம்போவில் வந்துரு, அன்னதானம் கொடுக்குறோமே.
இப்போதான் அழகாக சொல்லுவாங்களே.
நீலாம் வந்துரு, உங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் தான் வச்சுட்டு போவோம்.
அது என்கிட்ட கொடுங்க.
என்ன பாப்பா கம்மியாக சாப்பிடு பாப்பா.
இந்தா திங்கிட்டுமையா, அதான் ஒன்றும்
ம் மீன் சாப்பிட்ருக்கீங்க வேற. மீன் சிந்தும் சாப்பிட்லாமா?
சாப்பிட
இந்த கொட்டையெல்லாம் எடுத்து வைங்க, இப்போ ஏதாவது செய்யலாம்.
திங்கிறது தான் கண்ணு வைக்காத இல்லையா?
கண்ணு வைக்கல, இதை அப்படியே வச்சிருந்து கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வைக்கிறேன், காலையில் சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் தான் கிடையாது.
ஒரு பழமொழியே உண்டு தெரியுதா இல்லை? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சாக இருக்கும். எதுவுமே ஒரு அளவு தான். நைட்டு நேரமாக இருக்குல்ல.
இது நாளைக்கு தெரியுமா?
இதையும் எடுத்து வச்சிடுறேன், சாப்பிடுங்க காலையில்.
ம் வேற இருக்குமா?
நானே பயப்படுவேன் சாப்பிட்றதுக்கு.
ஒத்துக்காது வெளிநாட்டில்.
ம் நேற்று மட்டன் வேற சாப்பிட்ருக்கீங்க. அது மட்டன் நிறையா பீஸ் வேற நைட்டு.
ஏது ஏது வாங்கிட்டு வந்தியா?
அங்கே அன்னதானத்தில்.
ஆ, அங்கே சொல்றியா?
எனக்கு பிடிக்கல, இனிப்பு கம்மியாக இருக்குது.
இனிப்பு இல்லை இதில்.
அவங்க சொன்னாங்க அடியில நிறைய இனிப்பு இருக்குமான்னாங்க.
ம் பொய்.
ஏமாத்திட்டாங்க.
அவனுக்கு வியாபாரம் ஓடுறதுக்காக அப்படி தான் சொல்லுவாங்க. செல்லு எடுத்து அந்தரவைமா.
இந்த எடுத்துட்டு போட்டு தின்னுட்டு இருக்குது எல்லாமே.
அவளாம் எடுக்க வேணாம், சும்மா எடுத்து போடு.
அவ்வளோ சில எல்லாம் சேர்த்து தின்னுட்டு இருக்குது எல்லாம்.
ம்
சரி டாடி இல்லை பாப்பா.
டாடி தானே எல்லாத்தையும் தின்றுப்பாங்க அண்ணா.
டாடி இருந்தால் நேரம் பீஸ் போட்டு சாப்பிட்ருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கும் டாடி.
அவ்வளோமா
என்னது நானுமா பேசுறேனா? என்ன மறைச்சிட்டா?
பார்க்கலாம்.